Alasal நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அலசல் மூலிகை வரிசையில் முந்நூற்றி ஆறாவது மூலிகையாக நம்ம அலசலை ஏற்கனவே பார்த்த இரநூத்தி அறுபத்தி ஒன்றாவது மூலிகையான முள் சுண்டையினுடைய இன்னொரு வகையைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த முள் சுண்டையினுடைய இன்னொரு வகை தான். ஆனால் கொஞ்சம் வித்தியாசப்படும். மற்றபடி ஆற்று சுண்டைக்கும் அந்த ஏற்கனவே நம்ம பார்த்த முள் சுண்டைக்கும் எந்த ஒரு அதிக வித்தியாசங்களும் கிடையாது. அதனுடைய அனைத்து குணங்களுமே வந்து இதுக்கும் பொருந்தும். சுண்டையினுடைய இதை நாலாவது வகையாக நம்ம அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். மொத்தம் வந்து சுண்டைக்காயில் வந்து காட்டு சுண்டை, நாட்டு சுண்டை, ஆற்று சுண்டை, முள் சுண்டை, மலை சுண்டை அப்படின்ட்டு நிறைய வகைகளாக இருக்குது. இதில் இது வரைக்கும் நம்ம நாலு வகையாக பார்த்துருக்கோம். இதில் வந்து இப்போ மலை சுண்டை மட்டும் இன்னும் பார்க்கல. அதை வந்து அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம போடுவோம். இது வந்து மற்ற சுண்டைகளை போலவே சோலானாசே, அதாவது கத்திரி இனத்தை சேர்ந்தது தான் இது. கத்திரி, சுண்டை, தக்காளி இது மூணுமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு உடையணும்னு ஏற்கனவே நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஆற்று சுண்டை எங்கே வளருதுன்னு பார்த்தோம்னா, இதுவும் ஆத்தோரங்களையும் ஆத்தோரத்து கரைகள்லையும் அடர்ந்த காட்டு பகுதிகளில், ஆற்றங்கரையை ஒட்டிய பகுதிகளில் அதிகமாக இது இருக்குது. அந்த முள் சுண்டைக்கும் இந்த ஆற்று சுண்டைக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தோம். ஏன்னா அந்த முள் சுண்டை வந்து கொஞ்சம் அதனுடைய கிளைகள் வந்து சாய்வா சாய்வாக அளவாக வளரும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ஆற்று சுண்டை வந்து கொஞ்சம் பெரிய செடியாக அதிகபட்சம் எட்டடி வரைக்கும் கூட உயரமாக வளரும். நிறைய கிளைகள் வந்து பரப்பி அங்கங்கே முள் முள்ளாக காணப்படும். பூக்கள் வந்து வெண்மை நிறமானது தான். இலை வந்து நல்லா அகலமாக இருக்கும். தண்டுகளில் அங்கங்கே முள் இருக்கும். இலைக்கு அடியில் காம்பில் மட்டும் முள் இருக்கும். காய்கள் வந்து அந்த முள் சுண்டை மாதிரியே இதுவும் கொத்து கொத்தாக தான் காய்க்கும். விதைகளை வந்து உள்ள அடர்த்தியாக வெண்மை நிறத்தில் நிறையா இருக்குது. அதே மாதிரி மற்ற சுண்டைகளில் இருக்கக்கூடிய புரதம், கால்சியம், இரும்பு சத்து போன்ற சத்துக்கள் வந்து அதிகமாக இதுலையும் இருக்குது. மற்ற சுண்டைகள் குணப்படுத்தக்கூடிய வயிற்றில் புழுக்கள் உருவாதல், கிருமிகள் இது எல்லாத்தையுமே கொல்லக்கூடியது தான். பேதியை கட்டுப்படுத்தக்கூடியது, மூச்சு குழாய் நோய்கள், சர்க்கரை நோய், கருப்பை பிரச்சனைகள், கருப்பையில் கிருமிகள், அதிகமான இரத்தப்போக்கு, மாதவிடாய் பிரச்சனை, கல்லீரல் மண்ணீரல் சம்பந்தமான நோய்கள், மலச்சிக்கல், பித்தரோகம், அஜீரணம், குழந்தைகளுக்கு மலத்துவாரத்தில் புழுக்கடி, அப்புறம் நெஞ்சு வலி, இரத்த சோகை, இது சம்மந்தமான நிறைய பிரச்சனைகளை வந்து மற்ற சுண்டைக்காய்களை போலவே இதுவும் குணப்படுத்தக்கூடியது தான். என்ன அதை பயன்படுத்தும் போது வந்து நம்ம வந்து விதைகளை எடுத்துக்கிட்டு பயன்படுத்தணும். இதுதான் இது வந்து ஒரு அடையாள விளக்க வீடியோவாக தான் உங்களுக்கு போட்டேன் சுருக்கமாக. மற்ற சுண்டைகளுக்கு உள்ள அனைத்து குணங்களுமே இதுக்கும் உண்டு. இந்த வீடியோவில் நம்ம ஆட்டு சுண்டையை பற்றி சுருக்கமாக அடையாள வீடியோவாக பார்த்தோம். மலை சுண்டையை பற்றி இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். மீண்டும் இதை போன்ற ஒரு அருமையான அபூர்வமான அதிசயமான பல மூலிகை நலசலோடு உங்களுடைய இந்த அலசம் முறை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.